சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
போகாதீங்க மன்னி, மன்னிச்சிருங்க மன்னி, என்னை விட்டு போயிடாதீங்க மன்னி, என்ன மன்னிச்சிருங்க மன்னி.
என்ன மாமி? மாமி ஏன் அழறீங்க?
இல்ல, பத்திரத்தை கொண்டு போய் கொடுத்ததும் மண்ணின்னு காஞ்சனா கட்டி பிடிச்சுண்டு ஓன்னு அழுதுட்டா.
இதெல்லாம் எப்போ நடந்தது?
நடக்கல, நானா நினைச்சுட்டேன்.
ஐயோ, எவ்வளோ பாசம் உங்களுக்கு அவங்க மேல. எப்படி மாமி இத்தனை நாள் இதை மறைச்சு வச்சிருந்தீங்க?
மறைச்சு வைக்கல மரியா, அவளுக்கு பதிலா எனக்கு மரியா கிடைச்சிட்டா. அவ மேல மொத்த அன்பையும் செலுத்த ஆரம்பிச்சுட்ட. என்னால அன்பு இல்லாம மனுஷன் இல்லாம வாழ முடியாது. எனக்கு பிடிச்சவாளோட ஒரு ரெண்டு நாள் பேசாம இருன்னு சொன்னா நான் செத்து போயிடுவேன்.
சரி சரி சரி, அழாதீங்க மாமி. இன்னும் ரெண்டே நாள்ல நீங்க பழையபடி காஞ்சனாவோட போய் சேர்ந்துருவீங்க, போதுமா? அது வரைக்கும் இந்த பணம் இங்க இருக்க வேண்டாம். நீங்க எவ்வளவுக்கு டிடி எடுக்கணும்னு சொல்லுங்க, நான் எடுத்து தரேன்.
மூணு லட்சத்து நாற்பதனாயிரத்துக்கு எடுத்து கொடு,
சரி கொடுங்க. சரி, என்ன பசிக்குதா? சாப்பிடலாமா? தோசை செஞ்சு தட்டுமா?
நானே செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன்.
சரி.
யோ ரைட்ரு, யாரே அந்த பையன் கையில் டீ பண்ணோட நிற்கிறான்?
கரண்ட் திருட்டு கேஸில் மாட்டினால சார் பிச்சாண்டி, அவனை பார்க்க வந்திருக்கான். அவனோட பையன் போல இருக்கு.
அவன் பையன் தெரியுதுல்ல, என்கிட்ட கேட்கலாம்ல, எதுக்கு நிற்க வச்சிருக்கிற?
இல்லை சார், நீங்கள் ரொம்ப பிஸியாக இருந்தீங்க, அதுதான்.
யார் நீ? அனுப்பியா போய் பார்த்துட்டு போட்டோம்.
டேய் தம்பி, இங்கே வாப்பா, போய் பார்த்துட்டு சீக்கிரமாக கிளம்பு.
சரிங்க சார்.
போ.
அப்பா,
ராசு,
என்னப்பா இது இப்படி கண்ணு மூணு தெரியாம அடிச்சு வச்சிருக்காங்க? அப்பா, நீ காலையில இருந்து எதுவுமே சாப்பிட்டுருக்க மாட்டல்ல, இத சாப்பிடுப்பா, சாப்பிடுப்பா.
ராசு, உன்னை வீட்டை விட்டே துரத்துறேன். அப்பான்னு கூப்பிடாதடான்னு உன்னை அடிச்சு இப்போ நீ தானடா என்னை பார்க்க வந்திருக்கிற. உங்கள் அம்மா கூட என்னை வந்து பார்க்க வரலையடா.
நீ முதல்ல இந்த டீ பன் சாப்பிடுப்பா. இந்தாப்பா.
ராசு, போய் உங்கள் அம்மா கிட்ட சொல்லி என்னை ஜாமீனில் எடுக்க சொல்லுடா. அவளை விட்டால் வேறு யாரா இருக்காங்க எனக்கு?
நீ ஒன்னும் கவலைப்படாதப்பா, நான் போய் அம்மாட்ட சொல்றேன். அம்மா வந்து உன்னை பாக்கும்பா. சரி, வேற ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேணுமா?
வேற ஒன்றும் வேண்டாம்பா. அம்மா கிட்ட போய் மறக்காம சொல்லுப்பா.
சரி, நான் சொல்றேன்ப்பா, சாப்பிடுப்பா.
மறக்காம அம்மா கிட்ட போய் சொல்லுப்பா.
சொல்றேன்ப்பா, போயிட்டு வரேன்ப்பா.
வா கண்ணு.
அப்பாவை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நான் பார்த்தேன். உன்னை வந்து ஜாமீன் எடுக்க சொல்லிச்சு.
டேய் உனக்கு அம்மா, ஏண்டா முதலாளி அம்மாவை போய் நீ வா போன்னு பேசிட்டு இருக்க? உன் புத்தி உன்னை விட்டு போகுமா? எல்லாம் ஐயா குடுக்கற இடம். இந்தாங்கம்மா. என்னம்மா என்னமோ அப்பா ஜாமீன்னு சொல்லிட்டு இருக்கா, அதை நீங்களும் போய் கேட்டுட்டு இருக்கீங்க?
ஆ, அது அவங்க அப்பாவை போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்களாம், ஜாமீன் எடுக்க சொல்லி சொல்லிட்டு இருக்கான். உன்னெல்லாம் வீட்டுக்குள்ள சேர்த்ததே ரொம்ப தப்பு. கொஞ்சம் இடம் கொடுத்தா தலைமையில ஏறி உக்காந்துப்ப. போடா வெளியே போடா. உன் குடும்ப கதை எதுக்குடா இங்க வந்து சொல்லிட்டு இருக்க? உனக்கு சோறு போடுறதே பெரிய விஷயம். போடா வெளியே போடா. இதான் இந்த சின்ன பசங்களெல்லாம் வேலையில சேர்த்தா எல்லாம் அவரை சொல்லணும். நீ போ, நீ போய் வேலையை பாரு போ.
பிரியாணி ரொம்ப நல்லா இருந்தது.
நான் வக்கீல் கிட்ட பேசிட்டேன். உன்னை சீக்கிரமா ஜாமீன்ல எடுத்துடுவாரு. இனிமேலாவது நான் கொடுக்குற பணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு ஒழுங்கா இருக்க பாரு. பணத்துக்காக கண்டதெல்லாம் பண்ணி மாட்டிக்காத.
இந்த ராசு பையன் வந்து சொன்னதுனால தானே நீ என்னை பார்க்க வந்திருக்க.
ஐயோ, நான் வரணும்னா நேரம் காலெல்லாம் பார்க்க வேண்டாமா?
ராத்திரி வந்து ராசு பையன் டீ பண்ணெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போனான்.
ரொம்ப உருகாத. போயும் போய் அவன்கிட்ட போய் சொல்லி அனுப்பிச்சிருக்க. அவன் என்னடானா வேலைக்கார எல்லாம் இருக்கா, அவன் முன்னாடி போய் எல்லாத்தையும் உளறிட்டு இருக்கான். நான் தான் எப்படியோ சமாளிச்சேன்.
எத்தனை தடவை சொல்லி அந்த சனியை திருந்தவே மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் அம்மா லொம்மான்னு கூப்பிட்டுட்டே இருக்கான். அதான் ஒரேடியா வீட்டை விட்டு துரத்திட்டேன்.
அவனை அடிச்சிட்டியா?
ஆமா, இங்க துரத்துனா அங்கதானே வந்து நிப்பான். அங்க வந்தாலும் வீட்டுக்குள்ள சேர்க்காத, துரத்தி அனுப்பு. அவன் இருந்தாலே நமக்கு ஆபத்து தான்.
என்ன கமலா, அவன் நமக்கு என்ன தொந்தரவு பண்ண போறான்?
என்னையா ஒரு டீ பனுக்கு இவ்ளோ கரிசனம் வழியுது? இதோ பார், இப்பதான் நமக்கு எல்லாமே கூடி வருது. அந்த சனியை நம்ம கூட இருந்துச்சுன்னு வை, அப்புறம் எல்லாமே நமக்கு பிரச்சனை தான். அதனால நீ கொஞ்சம் பேசாம இரு. அப்பதான் நாம நினைச்ச வாழ்க்கை நமக்கு அமையும். புரியுதா?
சரி சரி, வக்கீல் எப்போ வருவார்?
காலையில வருவாரு, நான் கிளம்புறேன்.
மேடம்.
ஆ
இந்தாங்க மேடம் டிடி.
ஓகே. மாமி எங்க?
காலையிலே கோயிலுக்கு போயிட்டு வர்றதா சொன்னாங்க மேடம்.
சரி நீங்க போங்க.
சரிங்க மேடம்.
மரியா.
வாங்க. என்ன காலையிலே ரெடி ஆயிட்டீங்க போல் இருக்கு.
ஆமா மரியா, எப்படியோ ஒரு வழியா கடனை அடைச்சு வீட்டு பத்திரத்தை மீட்டு காஞ்சனா கிட்ட கொடுக்க போறேங்கிற சந்தோஷம். அதான் பெருமாள் கோயில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வரேன்.
குட். உங்க டிடி.
சிறுக சிறுக சேர்த்த பணம் மொத்தமா பாக்குறச்ச ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம், போற போக்க பார்த்தா பத்திரத்தை மீட்டு காஞ்சனா கிட்ட கொடுத்த கையோட அங்கேயே ஐக்கியமாயிடுவீங்க போல் இருக்கே. எங்களெல்லாம் மறந்துடுவீங்க. ம்,
என்ன மரியா, ஏ ஏன் இப்படி பேசுற? உன்னை நான் மறக்க முடியுமா? பிளாட்ஃபாரத்துல கடந்தவளை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து காப்பாத்தி ஆத்துக்கு அழைச்சின்னு வந்து இருக்க இடம் கொடுத்து உடுக்க உட கொடுத்து மூணு வேளை சாப்பாடு போட்டு என்னை காப்பாத்தின்னு இருக்க. உன்னை நான் மறந்துடுவேனா? காஞ்சனாவுக்கு குழந்தை, அம்மா, அண்ணன்னு ஒரு குடும்பமே இருக்கு. நோக்கு என்னையும் உங்க அப்பாவையும் தவிர வேற யார் இருக்கா மரியா? அவளுக்கு நான் பண்ண வேண்டிய கடமை அதை பண்ணிட்டு நான் இங்கதானே நேர வரப்போறேன். உன்னை விட்டுட்டு நான் எங்க போப் போறேன்? நீ வா, டிஃபன் சாப்பிட வா.
இல்லை நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ஃபைனான்ஸ் முதலாளி ஆத்துல கல்யாணம்னு நான் கேள்விப்பட்டேன்.
ம்,
விஷயம் தெரிஞ்சுண்டு வெறுங்கையோட பார்க்க போகக்கூடாது இல்லையா?
ஆ
அதனால போற வழியில ஒரு ஸ்வீட் பாக்ஸும் கிஃப்ட்டும் வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி.
டிஃபன் எடுத்து வைக்கட்டா?
இல்லை இல்லை நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னேன்ல, நீங்கள் கிளம்புங்க.
சரி, நான் கிளம்பி போயிட்டு வந்துடுறேன்.
ஓகே.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இதை வந்துடுறேன்.
சரிம்மா.
ஐயோ,
ஏமா ஏதாப்புல ஆள் வருது கூட தெரியாம இப்படி இடிக்கிறியே, உனக்கு என்ன கண்ணா தெரியல?
மன்னிச்சிருங்கம்மா, நிஜமாவே எனக்கு கண்ணு தெரியாதும்மா.
என்னதான் நீங்க மன்னிக்கணும். நீங்க எங்கம்மா போகணும்?
இந்த ரோடை கிராஸ் பண்ணணும், பயமா இருக்குமா.
சரி வாங்கம்மா, நான் கொண்டு போய் விடுறேன்.
ரொம்ப நன்றிம்மா, இனிமே நான் போயிடுவேம்மா.
பார்த்து போங்கம்மா.
ஆ
ம்.
ஆ யாரு? ஆ
வாணி, வாணி, என்னடி என்னடி கோலம் இது?
கல்யாணி,
வாணி, வாணி,
கல்யாணி,
வாணி, வாணி, என்னடி கோலம் இது? இப்படி ஒரு நிலைமையில உன்னை பாப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. ஏன் இப்படி இருக்க?
எனக்கு கண்ணு போயிடுங்கிறது தெரிஞ்ச விஷயம் தானே கல்யாணி.
கண் பார்வை போனது மட்டும் இல்ல, களையே இல்லாம இருக்கியே. ஆமா, எப்ப இங்க வந்த?
எல்லாம் சொல்றேன், இங்க பக்கத்துல தான் திருமண திருமண வீடு. வா, உனக்கு எல்லாம் சொல்றேன்.
சரி வா. இந்தாப்பா வா.
கல்யாணி, இதான் என் வீடு.
ஆஹா, நன்னா இருக்கு, வா.
வா.
ம், இரு, சாவியை கொடு.
உட்கார் கல்யாணி.
இதத்தான் நீ வீடுன்னியா?
ஆமா கல்யாணி, இப்போ இதான் எனக்கு அடைக்கலம் கொடுத்துருக்கு.
திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக.
எப்படி மாளிகையில வாழ்ந்தவனே
கந்தலா இருந்தாலும் தாய் மடியில படுக்கிற சுகம் வேற எதுல கிடைக்கும்? அதே மாதிரிதான் நம்ம தாய் நாட்டுக்கு வந்தப்போ நானும் நினைச்சேன். கல்யாணி, இப்ப நீ பாக்குறது பழைய வாணி இல்ல. என்னோட பழைய வாழ்க்கையும் இப்ப இல்ல.
கண்ணாபரேஷனுக்காக வியன்னாக்கு போறேன்னு போனியே, என்னாச்சு? அவர் எங்க?
எனக்கு எப்படியாவது பார்வை வந்துடணும்னு இருந்த சொத்தெல்லாம் வித்தாரு. வியன்னாவுக்கு போனோம். எங்க சொத்தெல்லாம் போச்சு. என் கண் பார்வை போச்சு. எல்லாத்தையும் விட அவரும் என்னை விட்டு போயிட்டாரு. எனக்கு கண் பார்வையே வராதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சென்னைக்கு வந்துடலான்னு முடிவு பண்ணோம். வர்ற வழியில மும்பை ஏர்போர்ட்ல சென்னை ஃப்ளைட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தப்போ அங்க சிவபிரகாசம்னு ஒருத்தர் நம்மூர்கார் வந்தாரு. அவரோட மனைவி குழந்தைங்கெல்லாம் சென்னையில இருக்கிறதாவும் அவரோட குழந்தைக்கு ஒரு டெடிபேர் பொம்மை வாங்கியிருக்கிறதாவும், இதை நீங்க எடுத்துட்டு போய் சென்னை ஏர்போர்ட்ல கொடுங்க, அவங்க வந்து வாங்கிப்பாங்கன்னு சொன்னாரு. குழந்தைக்காக இந்த உதவியை செய்யுங்கன்னு கேட்டாரு. நாங்களும் வாங்கிக்கிட்டோம். மீனம்பாக்கம் ஏர்போர்ட் வந்து இறங்கினதும் என்ன ஒரு இடத்துல பத்திரமா உட்கார சொல்லிட்டு அவர் போனாரு. நான் காத்துக்கிட்டு இருந்ததுதான் மிச்சம். அவர் வரவே இல்லை கல்யாணி.
உன்னை தனியா விட்டுட்டு எங்க தான் போனார்?
அப்புறம்தான் சொன்னாங்க, யாரோ நாலு பேர் வந்து அவரை அழைச்சிட்டு போனாங்களா. யாரு வந்தாங்க, எதுக்காக அழைச்சிட்டு போனாங்க, எதுவுமே தெரியல. ஆனா எனக்கு அந்த நிமிஷம்தான் என் கண் பார்வையே போன மாதிரி இருந்துச்சு. இந்த உலகமே எனக்கு இருட்டாயிடுச்சு கல்யாணி. அதுக்கப்புறம் காதுல கழுத்துல இருக்கிற நகையை கழட்டி வித்துட்டு வாழற நிலைமைக்கு வந்துட்டேன் கல்யாணி. ஆனா ஒண்ணு, என்னைக்காவது ஒரு நாள் அவர் என்னை வந்து வாணின்னு கூப்பிடுவாருங்கிற ஆசையில தான் இப்படி தட்டு தடுமாறி வாழ்ந்துகிட்டு இருக்கேம்மா.
பகவான் என்னதான் நம்மள சோதிச்சாலும் சரியான நேரத்துல யாரையாவது அனுப்பி நம்மளை காப்பாத்திடுவார். இனிமே நான் உனக்கு துணையா இருப்பேன். நீ எதுக்கும் கவலைப்படாத வாணி.
கல்யாணி, நீ என் கூடவே இருந்துற.
வந்து வாணி, நான்
நான் இப்படி சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிற எனக்கு நீ என் கூட இருந்தா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். ஏன் காஞ்சனா எதுவும் தப்பா நினைப்பாங்களா?
நான் நான் இப்போ காஞ்சனா கூட இல்லை வாணி.
என்ன சொல்ற கல்யாணி?
உனக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ, ஒரு தடவை உன் நகையை பாலிஷ் போடுறதுக்காக மார்வாடி கடைக்கு போயிருக்கிறச்சே என்னை ஸ்டேஷனுக்கு அழைச்சின்னு போனாலே மரியா, அந்த மரியா ஆத்துல தான் நான் இப்போ இருக்கேன். அவகிட்ட இந்த விவரத்தை சொல்லிட்டு அப்புறமா என் கதையை வந்து சொல்றேன். ஆ சரி, நீ சாப்பிட்டியா?
ஒன்னும் சாப்பிடல.
இன்னும் நீ சாப்பிடலையா? சரி, நான் சமைச்சு வச்சுட்டு போறேன், இரு.
ம்.